சோழமண்டல திருச்செந்தூர் எங்கே இருக்குது தெரியுமா? முருகரும் சிவனும் சேர்ந்து அருள்பாலிக்கும் தலம். குராவடி குமரன் கூடவே வருவான் எங்கே இருக்குது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கோவில் திருவிடைக்கழி. தமிழ்கடவுள் முருகப்பெருமானோட மிகச்சிறந்த கோவில்களில் பலருக்கும் தெரியாத கோவில் தான் இந்த திருவிடைக்கழி. நம்ம ஆறுபடை வீடு போயிருப்போம். இந்த ஆறுபடை வீடு தலங்களை தவிர முருகரோட காலடி பதித்த தடங்கள் ரெண்டுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வள்ளிமலை, இன்னொன்று இந்த திருவிடைக்கழி. திருவிடைக்கழி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஊர். ரெண்டு பக்கமும் வயல்வெளிகளோட அருமையாக இருக்குது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருவிடைக்கழின்னு போர்டு வச்சுருக்காங்க. இங்கே அழகான ஒரு ஆர்ச் இருக்குது. கோவில் பார்க்குறதுக்கு கோபுரம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட கோவிலுக்கு வந்துட்டோம். வாங்க கோவிலை பற்றி பார்க்கலாம். குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இந்த கோவில் வந்து சாதாரணமான சமதள பரப்பில் தான் இருக்குது. இந்த கோவில் முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படின்ற அரசனால் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கல்வெட்டில் போட்டிருக்காங்க.
இதை திருக்குறாவடினும் சொல்கிறாங்க.
திருவிடைக்கழியோட இன்னொரு பேர் திருக்குறாவடி. திருக்குறா மரம் வந்து இங்கே தலவிருஷமாக இருக்குது. இந்த திருக்குறா மரம் வந்து மலையில் மட்டும்தான் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முருகன் அருளால் இந்த கோவில்லையும் இந்த திருக்குறா மரம் இருக்குது.
க்கு.
கோவிலோட என்ட்ரன்ஸில் கொடிமரம் இருக்குது. நம்ம யூஸ்வலாக கொடிமரத்துக்கு கீழே விநாயகர் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கொடிமரத்துக்கு கீழே விநாயகர் முருகர் ரெண்டு பேருமே நமக்கு காட்சி தராங்க. இந்த கோவிலோட தலவரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முருகரோட அவதாரமே சூரனை வதம் செய்கிறது தான் அப்படின்றது நமக்கு தெரியும். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரத்தை போது தன்னோட தாயார்கிட்டேருந்து சிக்கல்ல வேல் நெடுங்கணி அம்மன்ட்ட வேல் வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூரபத்மனை வேலாகவும் மயிலாகவும் மாறி தன்னோடனே வச்சுக்கிட்டாரு. சூரபத்மனோட ரெண்டாவது பையன் இரண்யாசுரன். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா சுறா மீனா மாற்றி தரங்கம்பாடி கடலில் ஒளிஞ்சுக்கிறான். இந்த இரண்யாசுரனும் மிகச்சிறந்த சிவபக்தர். அந்த ஹிரண்யாசுரனை வதம் செஞ்சதுனால முருகப்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டுச்சு. அப்போது அவர் தன்னுடைய தாயாரான ஜெகன்மாதாட்ட இந்த தோஷத்தை நான் எப்படி போக்குறது அப்படின்னு கேட்குறாரு. பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருக்குறாவடி அப்படின்ற இந்த ஸ்தலத்தில் சிவனோட லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி திருக்குறா மரத்துக்கு கீழே தவம் பண்ணால் உன்னோட பாவம் போயிடும்னு சொல்கிறாங்க. முருகரும் இந்த சிவாலயத்தில் கடுமையான தவம் புரிகிறார். இதையடுத்து சிவன் அவருக்கு பாவ விமோசனம் கொடுக்கிறார். தன்னுடைய மகனான குமரனை இந்த தலத்திலே அருள் புரியும்படி சிவன் கேட்டுக்கிறார். அதனால அவரோட பாவம் தீர்ந்த தலம் அப்படின்றதுனால இதுக்கு திருவிடைக்கழி அப்படின்ற பேரும் இருக்கு. இங்க இருக்கிற முருகர் தன்னோட கையில வஜ்ராயுதம் ஏந்தி இருக்கார். வேல் பார்த்துருப்பீங்க, இதுதான் வந்து வஜ்ரவேல் அப்படின்னு சொல்லுவோம். இங்க இருக்கிற திருவிடைக்கழி முருகன் கையில வஜ்ரவேல் இருக்கு. கருவறையில முருகப்பெருமானோட பாதத்துக்கு முன்னாடி பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அவர் வணங்கின ஸ்படிகலிங்கம் ரொம்ப சின்னதா இருக்கு. எல்லா சிவன் கோவில்லையும் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனமாக இருக்கும். இந்த கோவிலில் யானை வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்குது. இங்கே தெய்வ யானையும் தனி சந்நிதியில் காட்சி தராங்க. ஹிரண்யாசுரனை வதம் பண்ணதுனால பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இங்கே தவம் புரிகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பரங்குன்றம் போய் திருமணம் பண்ணிக்கணும். சுவாமி வருவாரான்னு தலையை சாய்ச்சி அம்பாள் பார்த்துட்ருக்காங்க. இங்கே தலை விருட்சமாக திருக்குறா மரம் இருக்குது. குறாவை திருப்பி போட்டிங்க அப்படின்னா ராகுன்னு வரும். ராகு பகவானும் இங்கே வந்து தன்னோட தோஷம் நீங்க பெற்ற ஸ்தலம். அதனால் ராகு தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து பூஜை செஞ்சால் நம்மளுடைய தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ திருமணம் ஆகாதவங்க இந்த குறா மரத்துக்கு அடியில் வேண்டிக்கிட்டு மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டி வழிபடுறாங்க. இங்கே ஒரு தியான மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதில் திருக்குறாவடி குமரன் கூடவே வருவான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குராமரத்துக்கு கீழே தான் பாபநாச பெருமான், அதாவது தன்னுடைய பாபங்களை எல்லாம் போக்குற சிவன் இருக்காரு. முருகர் இந்த குராமரத்துக்கு கீழே அமர்ந்து தான் சிவனை நோக்கி பூஜை செய்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றதா சொல்கிறாங்க. ராகு வழிபட்டதுனால கீழே நாகர் சிலைகளும் இருக்குது. இந்த திருக்குறா மரத்துக்கு ஆப்போசிட்டில் திருக்காமீஸ்வரர் சந்நிதி இருக்குது. அங்கே சிவலிங்கம் இருக்குது. அதுக்கு தனியாக கருவறையும் இருக்குது. அருணகிரிநாதர் திருவிடைக்கழி பதிகம் பாடியிருக்காங்க. சேந்தனார் முக்தி பெற்ற தலமாகவும் இதை சொல்கிறாங்க. புரட்டாசி மாதம் சிதம்பரத்துலேருந்து பாத யாத்திரையாக இந்த முருகர் கோவிலுக்கு போய் வழிபடுற பழக்கம் வந்து மக்கள்கிட்ட இன்னமுமே இருக்குது. ராகு தோஷம் இருக்கிறவங்க, திருமண தோஷம் இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து இந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டா முருகன் அருளால் திருமணம் மிக சீக்கிரம் நடைபெறும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கோவில் வந்து நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது சிதம்பரம் தாண்டி திருக்கடையூர் வரும்போது திருக்கடையூர்லேருந்து தில்லையாடி போகிற வழியில் இருக்குது. தில்லையாடி வள்ளியம்மை மணிமண்டபம் பக்கத்தில் இந்த கோவிலுக்கு திரும்பணும். நீங்கள் நாகப்பட்டினம் காரைக்கால் வழியாக வந்தீங்க அப்படின்னாக்கா பொறையார்லேருந்து காட்டுச்சேரி தில்லையாடி வழியாகவும் இந்த கோவிலுக்கு நீங்கள் போகலாம். நேரம் கிடைக்கும் போதும் நீங்களும் இந்த திருவிடைக்கழி முருகனை தரிசித்து வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.